ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஃப்ரண்டில் டாட் பிடிக்கிறது மெஷர்மெண்ட் கொஞ்சம் சொல்லுங்கள், டாட் பிடிச்சா அவங்களுக்கு சைடில் போதான், அது எதனால் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டாட்டை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் பக்க துணியை வந்து நான் வச்சுருக்கேன். அதோட அகலம் வந்து பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. தைச்சதுக்கப்புறம் பத்து இன்ச்சு வரக்கூடியது. அப்புறம் இதோட உயரம் பதிமூணு இன்ச்சு இருக்குது. அப்புறம் அப்புறம் சைடு உயரம், அதுக்கப்புறம் ஓப்பன் உயரம், இதெல்லாம் பாருங்கள். ஓப்பன் உயரம் வந்து அஞ்சு இன்ச்சு இருக்குது. அப்புறம் சைடு உயரம் வந்து ஏழு ஏழரை இன்ச்சு இருக்குது. அப்போ ஆறரை இன்ச்சு வரும். அப்புறம் முன்பக்க உயரம் ஆறு இன்ச்சு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த ப்ளவுஸோட அளவு. உங்களுக்கு என்னென்ன ப்ளவுஸ் இருக்கோ அந்தந்த ப்ளவுஸோட அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு இப்போ இந்த அளவு தான் அவங்க தந்த அளவு. அப்போ இந்த அளவில் நம்ம இந்த கப் ஷேப் வைக்கணும். இந்த கப்பை பாருங்கள், ஷார்ப்பாக இல்லாமல் தள்ளியும் போகாமல் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஒடுங்கி நீட்டாக இருக்குது, ரொம்பையும் இதாக இல்லாமல் நீட்டாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும் கப் ஷேப் உங்களுக்கு பார்க்க. ஹைட்டாக இருந்தாலுமே ரொம்ப உங்களுக்கு ஷார்ப்பாகவும் தெரியக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. அது எந்த அளவுகளில் எடுத்தால் இருக்கும், சைடில் விலகியும் போகாமல் இருக்குது பார்த்தீங்களா? அது எப் எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் அழகாக சொல்லித்தரேன். முதல்ல அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த அளவு நம்ம இந்த கொண்டு வர போகிறோம். இந்த ப்ளவுஸை அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இப்போ நம்ம இதை எடுக்கலாம். இதில் நான் ஒரு பக்கம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம டாட் மார்க் பண்ணும்போது இது ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸுனால எப்படி நான் மார்க் பண்ணதுன்னு சொல்லி தரேன். ஈஸியாக நம்ம மார்க் பண்ணலாம். ரெண்டு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் வச்சு ஒரு சாக் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டு சைட்லையும் சேமாக மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிங்கன்னா இது ஒரு பக்கம், இது இன்னொரு பக்கம் போல் வந்துட்டு பார்த்தீங்களா? சில பேர் என்ன செய்வாங்கன்னா அதை ரெண்டாக வச்சு இந்த பாயிண்ட் வச்சு குத்தி மார்க் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணுவாங்க. அது ஒரு ஒரு வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ இதை இப்படி வச்சாச்சு, இதையும் அதேமாரி தான் வச்சு பாருங்கள். ரெண்டு பக்கம் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ அதுமாரி நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கத்தோட இப்போ நான் நீட்டாக அதை தெளிவாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் எல்லாம் நம்ம அளவு எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ டாட் குறிக்கிறது ஃபஸ்ட்டு அந்த ஓப்பன் உயரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டே முக்கால் இன்ச் எடுக்கணும். எவ்வளோ எடுக்கணும்? ரெண்டே முக்கால். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டே முக்கால், மூணு இன்ச்சில் ரெண்டே முக்கால். ரெண்டே முக்கால் இன்ச் எடுக்கும்போது டாட் கரெக்டாக ஃபிட்டாக நிற்கும். இது ஒரு ரெண்டே முக்கால். அது துணியாக சரியாக இல்லாததுனால தான் கொஞ்சம் அப்படி இருக்குது. ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. இவ்வளோ இப்படி நீங்கள் ரெண்டே முக்கால் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். உங்களுக்கு டாட் வந்து விலகாமல் சென்டரில் நிற்கும். அதுக்கப்புறம் ரெண்டே முக்கால்லேருந்து ரெண்டரை இன்ச்சு எடுங்க. அதோட அகலம் ரெண்டரை இன்ச்சு.
கையை வச்சு மறைச்சிட்டேன். ரெண்டரை இன்ச்சு வரும் மொத்தம். ரெண்டரை இன்ச்சிலேருந்து சென்டர் டாட் எப்படி எடுக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நான் எழுதிக்கிறேன். ரெண்டு அரை, ரெண்டரை இன்ச்சு எடுத்தாச்சா? ரெண்டரை இன்ச்சு எடுத்த அப்புறம் அது அதேமாரி அந்த ரெண்டுலேருந்து பாதி தான் நமக்கு சென்டர், அப்படி தானே? இதுக்கு சென்டர் தான், இதுக்கு பாதி. அப்போ டேப்பை ரெண்டாக மடித்து நீங்கள் டா அடையாளம் குறித்து பார்க்கும்போது ஒன்றே கால் இன்ச்சு வரும். நீட்டாக அது சென் கரெக்டாக மடித்து மார்க் பண்ணும். இப்போ சென்டரில் வந்துட்டா அப்போ எவ்வளோ இருக்குது? ஒன்றே கால் இன்ச்சு இதோட சென்டர். அப்போ நமக்கு கரெக்டாக சென்டர் கிடச்சாச்சு. இப்போ டாட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக குறிப்போம். இப்போ இதனுடைய உயரம் வந்து எவ்வளோ இருக்கும்னா ஒன்று ஒன்றே கால் தானே, ஒன்று மூணு பை நாலு போட்டிருப்பேன். சரி, ஒன்று பை நாலா? ம். அடுத்து இதோட இப்போ இதோட அகலம் எல்லாம் குறிச்சாச்சு. ரெண்டே முக்கால், ரெண்டரை, அதுலேருந்து ஒரு சென்டர் ஒன்றே கால். இப்படி குறிச்சிங்கன்னா கரெக்டாக டாட் வந்துடும். இனி டாட்டோட உயரம் அது அளவு ப்ளவுஸை பார்க்கலாம். திருப்பி வச்சு பாருங்கள். அளவு ப்ளவுஸை அளவு ப்ளவுஸில் வச்சு அதில் டிப்பாக மாற்றி வச்சு பிடிச்சிருங்க. அதில் நான் மடக்கி தைக்க ஒரு அரை இன்ச்சு உள்ளே போயிருக்கும் மடக்கி தைக்கிறதுக்கு. இப்போ மொத்தம் மூணு இன்ச்சு எடுத்தால் உங்களுக்கு டாட்டு போதுமான அளவில் இருக்கும். இப்போ மூணு இன்ச்சு எடுங்க. இதோட உயரம் மூணு இன்ச்சு. இனி ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஷேப் கிடைக்கும். முதல்ல சென்டர், அதுக்கப்புறம் ஒரு சைடு, அப்புறம் இன்னொரு சைடு, அப்புறம் இன்னொரு சைடு. கரெக்டாக அதில் வச்சு மூணு கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணுங்க. மெர்ஜாக எப்படி நீட்டாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும் பாருங்கள். இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் மூணையும் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு அடையாளம் தெரியறதுக்காண்டி நான் எல்லாத்துக்கும் சிசர் கொடுத்து வச்சுருக்கேன். ஒன்று, ரெண்டு, மொத்தம் மூணு சிசர் கட் அதில் இருக்குது. அடுத்து சைட் டாட். சைட் டாட் வந்து சில பேர் டேப் வச்சு அளந்து பிடிப்பீங்க. அது ஒரு பக்கம் ஒரு சைடில் வரும், இன்னொரு பக்கம் இன்னொரு சைடில் வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக அப்படி இப்படின்னு இருக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் பாருங்கள். அதை ரெண்டாக மடிங்க, வெளியே வச்சு ரெண்டாக மடித்து ரெண்டாக மடித்து சென்டர் கிடைக்குமா? நல்லா நீட்டாக ஒன்று போல் மடிக்கணும். மடிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. ரெண்டாக மடித்து சென்டர் கிடைக்குமா? அதை ஒரு கிளிப் கொடுத்து கட் கொடுத்துருங்க. சிசர் கட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து மாறாமல் இருக்கும் பாருங்கள். விரித்து பாருங்கள், ஒரு கோடு தெரியுதா? அந்த கோடில் வச்சு மார்க் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு சென்டரில் இருக்கும், அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் சரி சமமாக இருக்கும் உங்களுக்கு. கொடுத்துட்டு ரெண்டரை இன்ச்சு, அதாவது அந்த டாட் இந்த மெயின் டாட்டுக்கும் அதுக்கும் ஒன்றரை இன்ச்சு கேப்பு வேணும். அப்போ தான் ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றரை இன்ச்சு குறையக்கூடாது எப்போவுமே. அது ஒரு கப் வந்து நிற்கும். பொதுவாக ஒரு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் கப்பு நின்றுட்டுனா உங்களுக்கு எந்த ப்ளவுஸ்னாலும் ஃபிட்டாக இருக்கும். ஒரு ப்ளவுஸுக்கு மெயினே அந்த கப் சைஸ் தான். பார்த்தீங்களா? ஒரு கோடு சேர்ந்துருக்கா, ஒன்றரை இன்ச்சு.
இனி இந்த பக்கம் இது முடிஞ்சால் இனி மேலே இருக்க பக்கம் மேல் பக்கம் குறிக்கும்போது எப்படி குறிக்கணும், இந்த சென்டர் தெரியுமா, நம்ம அந்த சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்கோம் தெரியுமா, அந்த கோடில் வச்சு பார்க்கும்போது அதுமாரி ஒன்றரை இன்ச்சு குறை எடுங்க. ஒருவேளை நீங்கள் நான் சைட்லேருந்து நாலு இன்ச்சு அளவு தான் எடுப்பேன், நாலு இன்ச்சு போதும். நாலு இன்ச்சு எடுத்தேன்னா கூட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது, பிரச்சனை இல்லை. நீங்கள் அதனால இன்னும் கூட இருக்க இல்லை, கூட இருந்தாலும் பிரச்சனை, குறைஞ்சி வந்துடக்கூடாது, அவ்வளோதான். அது ஒரு ஸ்கேல் வச்சு நீட்டாக மார்க் பண்ணிடுங்க. இருக்கு. இப்போ நீங்கள் அதை சே இதில் இதோட நீளம் வந்து நான் இது பாருங்கள் எப்படி இருக்குது. அதுக்குள்ளே இன்னொரு ட்ரையாங்கிள் மாரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரையாங்கிள் உங்கள் கப்பு, இங்கே சென்டர் ஆஃப் the cup தான். அப்போ நீங்கள் இதில் உங்கள் கப்பு நின்றுட்டுனா நீங்கள் தைச்ச ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு கப் ஷேப் வரையும் போது இந்தமாரி நீங்கள் அளவுகள் எடுத்து பண்ணும்போது இப்படி வந்துன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டாட் வந்து தள்ளி போகாமல் இருக்கும். நீட்டாயிட்டா? அடுத்து இப்போ நீங்கள் இப்போ ரெண்டாக மடிக்கிறேன். நம்ம ஷோல்டர் தானே சென்டர், அது சென்டரில் ரெண்டாக மடிக்கும்போது பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்படி வரணும். நீங்கள் கப் சைஸ் அளவு எடுத்துகிட்டு இந்தமாரி மடிக்கும்போது இந்தமாரி வந்துச்சுன்னா நீங்கள் தைச்ச அளவு வந்து கரெக்டுன்னு அர்த்தம். ஒரு வித்தியாசம் இருக்காது. பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக நம்ம அளவெடுத்து சென்டரில் வந்திருக்கு பாருங்கள். அப்போது கப்பு சென்டரில் இருக்கும், நிற்கவும் செய்யும். இந்த அளவுகளெல்லாம் மாறாமல் எடுத்தால் கப்பு கரெக்டாக நிற்கும். அதில் அளவு எழுத மறந்துட்டேன், அதனால் நாலு இன்ச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து எவ்வளோ நீட்டாக என்னால் முடிஞ்சிருக்கும் எவ்வளோ நான் இப்படி தான் எல்லா ப்ளவுஸுமே இப்படி தான் தைச்சி கொடுப்பேன். அவங்க எல்லாருமே கப் சைஸ் வரைக்கும் ஏன்னா குறை சொன்னது இல்லை, நீட்டாக இருக்குது, தள்ளியும் போனதில்லை, ஷார்ப்பாக நின்னதும் கிடையாது, லூஸாகவும் இருந்ததில்லை, ஃபிட்டாக இருக்கும் போடும்போது. இந்த இந்த அளவில் எடுத்தீங்கன்னா நல்லா ஃபிட்டாக நிற்கும். நம்ம பாருங்கள் கப் எடுத்து சென்டர்லேயும் எவ்வளோ அகலம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பே வந்திருக்கு. சில பேர் எடுக்கும்போது அப்படியே ஒட்டி போய் இருக்கும், அது நல்லா இருக்காது. இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணுறது அதேமாதிரி தான். அந்த ரெண்டு நமக்கு கோடு ரெண்டு இருக்குல்ல, அது ரெண்டு கோட்டையும் இணைச்சி மேலேயும் கீழேயும் வராமல் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாரி. சிலது ஒரு ஃப்ரண்ட் ஒரு பக்கம் மேலே போயிடும், ஒரு பக்கம் கீழே கிடக்கும், அப்படிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வச்சு பண்ணுங்கள். வச்சு நல்ல பதிமாக த நல்ல தையல் போட்டு அப்படியே தைச்சிருங்க. தைச்சி அதுக்கு நான் இப்போ வேறு நூல் போட்டு தைச்சிருக்கேன். என்னடா வேறு நூல் போட்டுறான்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் வேறு ஒரு நூல் போட்டு தைச்சிருக்கேன். பார்த்தீங்களா எல்லாமே கச்சிதமாக இருக்குது. நான் அதை ஃப்ரண்டில் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா கப் சைஸை பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியாது, நீ போடும்போது நச்சுன்னு அமையும் உங்களுக்கு. நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். கப் சைஸ் இப்படி தான் அமையணும். இனி இனி ஒரு சைடு அதுமாதிரி ரெண்டாக மடித்து அது வந்து நீங்கள் தைக்கும் போது ஒரு ஃபூட் அளவு அந்த அளவு மாரி தைங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக தைச்சாலும் ஒன்றும் இல்லை. அது நீங்கள் ஃப்ரண்ட் பக்கம் அளவுக்கு ஓப்பன் வேறு எடுத்துருப்பீங்களா, அது தக்கன்னு நீங்கள் தைச்சிடுங்க.
நான் ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கேன், அதுக்காக நான் ஒரு கால் இன்ச்சு தைச்சேன். மிச்சம் இருக்க நூலெல்லாம் சிசர் கட் பண்ணியிருக்கேன். அதுமாதிரி எட்ஜில் தைச்சி முடிக்கும்போது கொஞ்சம் நூலை விட்டுட்டு வெட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். ஏன்னா கப் சைஸ்னால இங்கே போட்டு இழுக்கும்போது கொஞ்சம் பிரியாமல் நூல் பிரியாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக அதுமாரி எண்ணி ஒரு சைடு மேல் சைடு போய் வச்சிருந்தோம், அது மேல் சைடு அதேமாரி நல்லா நீட்டாக ஃபோல்ட் பண்ணி மடித்து தைச்சிருங்க. மேல் சைடு அப்படி தான் நல்லா நீட்டாக ஒன்று போல் இருக்கணும், முன்னும் பின்னும் மேலும் கீழேயும் வராமல் தைக்கணும். தைச்சாச்சா? இப்போ தைச்சதுக்கப்புறம் நம்ம கப்பை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நீட்டாக கப் சைஸ் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இது நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கப் வந்து சென்டரில் இருக்கும், எங்கேயும் தள்ளியும் போகாது, ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா அதை ஷார்ப்பாக இல்லாமல் கப் வந்து அதில் இருந்துடும். அதில் அப்படி இருந்துட்டுனாலே போதும், நீங்கள் எந்த ப்ளவுஸ் போட்டாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்க நல்லா இல்லாமல் இருந்தாலும் இந்த கப் சைஸ் உங்களுக்கு நீட்டாக இருந்தாலே நல்லாயிருக்கும். கப் சைஸ் மட்டும் நீங்கள் சொதப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் போட்டாலும் செட்டே ஆகாது, உங்களுக்கு போட்டது மாதிரி ஃபீலிங்கே இருக்காது பார்க்க. ஒரு ப்ளவுஸுக்கு மெயின் அடிப்படையே அந்த கப் சைஸ் தான். அதை நல்லா நீட்டாக அளவெடுத்து தைங்க. அதை தான் நான் பொறுமையாக ஒரு வீடியோவே உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் ரெண்டு பக்கமும் நான் தைச்சிட்டேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் நான் தைச்சி முடிஞ்சு என்னென்ன உண்டோ நான் கப் சைஸ் எல்லாம் நல்லா தைச்சிட்டேன் பாருங்கள். இதே அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா அவங்க வந்து கமெண்ட்டில் என்ன டவுட்டு கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸை கேட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணி அது என்ன கமெண்ட்டோ அதுக்கான வே ரிப்ளையும் பண்ணி அதுக்கு வீடியோன்னு அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டு நான் சொல்லி தருவேன். அதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.